வேலூரில் இரண்டாவது நாளாக இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகனப்பிரியா. தொடர்ந்து மழை இருக்கும் என்று வானிலை நிறுவனம் அறிவித்திருந்த போதும் பல்வேறு இடங்களில் மழை அதே போன்று கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத இடங்களிலும் மழை அதிகரித்து காணப்படுகிறது. அதில் வேலூர் மாவட்டத்தில் குறிப்பாக காட்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரே நாளில் நூத்தி எழுபது மில்லிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்து விஜிராவ் நகர், பழைய காட்பாடி, முத்தமிழ் நகர் போன்ற பகுதிகளில் அதிகமான வெள்ள நீர் சேர்ந்ததால் அங்கு உடன் அதனுடன் சேர்ந்து கழிவு நீரும் கலந்ததால் வெளியேற முடியாமல் அவை வீடுகளுக்கு குடியிருப்புகளுக்கு புகுந்து அவர்களையும் அவரை அவர்களுடைய பொருட்களையும் அவை நாசப்படுத்தியது. இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நேற்று பெய்த மழையின் காரணமாக காலையில் இருந்து மாலை வரை அந்த தண்ணீரை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி வரையில் நடைபெற்ற இந்த இந்த நீரை வெளியேற்றும் பணி நடைபெற்று முடிந்து தருவாயில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி சம்பவ இடத்திற்கு பார்வையிட்டு அப்பகுதி பகுதி மக்களுக்கு மீண்டும் இது போன்று நிகழாதவாறு அதற்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும், கழிவு நீரும் மழை நீரும் உடனடியாக வெளிவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்படும் என்று அவர்களுக்கு வாக்குறுதி அளித்து வந்தார். இருந்தாலும் தொடர்ந்து நேற்று பெய்த மழையினால் மீண்டும் அதே நிலைதான் இந்த பகுதிகளில் நீடிக்கிறது. தொடர்ந்து வாகனங்கள் செல்ல முடியாமலும் பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்களும் வேலைக்கு பணிக்கு செல்பவர்களும் இப்பகுதியில் வந்து கடந்து செல்வதற்கு மிகவும் அவதிக்குள்ளாகின்றனர். தண்ணீரை வெளியேற்றுவதற்காக எந்த ஒரு வாய்ப்புமே அந்த பகுதியில் இல்லை. அதற்கான நீர்வரத்து கால்வாய்கள் அனைத்தும் அடைபட்டு கிடக்கின்றன. மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டாலும் நீர்வரத்து கால்வாய் என்பது இன்னும் இன்னமும் நீர் நீர்வளத்துறையிடமே உள்ளது. மாவட்ட நிர்வாகம், மாநகர நிர்வாகமும் இது குறித்து சர்வே எடுத்து அந்த எந்தெந்த நீர்வரத்து கால்வாய்கள் கழிவுநீர் கால்வாயாக மாற்றப்பட்டிருக்கிறது. பல்வேறு கால்வாய்கள் மற்றவர்களால் ஆக்கிரமிப்பினால் அகற்றப்பட்டு சூழப்பட்டு அவை வீடுகளாகவும் மாறியுள்ளது, அலுவலகங்களாகவும் மாறி இருக்கிறது. இவற்றை உடனடியாக அகற்றி இந்த கழிவுநீர் கால்வாய்களையும் மாற்றி நீர்வரத்து கால்வாய்களை தனிமைப்படுத்தி அவை பாலாற்றில் சென்று கலப்பதற்காக ஏற்பாடு செய்ய வேண்டும். இதற்கான பல்வேறு திட்டங்கள் பல முறை பல வருடங்களை எடுத்தாலும் அந்த அந்த மழைநீர் காலங்களில் மட்டுமே இது பேசப்படுகிறது. பின்பு மீண்டும் அது கிடப்பில் போடப்படுகிறது. இதே நிலைதான் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது குறித்து கேள்வியை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி நேற்று எழுப்பிய போது விரைந்து இவை சரியான முறையில் அது கணக்கெடுக்கப்பட்டு முடிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். கிராம பகுதிகளான கசம், லத்தேரி, கண்டிப்பேடு, பொன்னை உள்ளிட்ட பகுதிகளில் விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. தண்ணீர் வந்து வெளியில் இருக்கின்ற தண்ணீர் நிலத்திற்கு சென்று தேங்குவதால் அதில் பயிரிடப்பட்டிருக்கின்ற கடலை, கீரை வகைகள் மற்றும் நெற்பயிர்கள், கரும்பு போன்றவைகளும் சேதமடைந்துள்ளன. இவை விவசாயிகளை பெரும் வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இதே நிலைமை நீடித்து இந்த எல்லா பகுதிகளிலும், குறிப்பாக மாநகரத்திற்குள்ள என்று என்பது மட்டுமல்லாமல் புறநகர் பகுதிகளிலும் இதே போன்ற நிலை ஏற்பட்டு வருகிறது. இது இவற்றை இந்த முறையான கழிவுநீர் கால்வாய்களை ஏற்படுத்தி இதை அப்புறத்து அப்புறப்படுத்தினால் மட்டுமே இந்த இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறது மாநகர மக்களும் அனைவரும். இதுதான் இன்றைய சூழ்நிலை இருக்கிறது. மீண்டும் மீண்டும் மழை தொடர்ந்தால் இதே நிலை விஜயராவ் நகர், முத்தமிழ் நகர் பகுதியில் ஏற்பட்டால் மிகவும் அது மக்களை மிகவும் அது கஷ்டத்திற்கு உள்ளாக்கும் என்பது நிச்சயம். அதை வந்து மாநகர நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மோகனப்பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.